பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிவராத்திரிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் அறியப்படாத ஒரு அழகான சிவன் கோயில், பழமையான சிவன் கோயில், ஒரு அருமையான லொக்கேஷனில் இருக்க சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. வியாக்ரபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விழுப்புரத்துலேருந்து வரும்பொழுது Chengalpattu டோல்கேட்டு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்க. அதுக்கு போகிறதுக்கு அந்த மலை மேலே கோயில் இருக்குங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. நான்கு சக்கர வாகனங்களும் மேலே ஏறி போகலாம். இந்த சின்ன மலை மீது இந்த அழகான ரெண்டாயிரம் வருட பழமையான வியாக்ரபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. பதஞ்சலி முனிவர் வழிபட்டதாக சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. நீங்கள் சென்னையிலேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா Chengalpattu டோல்கேட்டை கடந்ததுக்கப்புறம் வலது பக்கமாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் you turn எடுத்துகிட்டு நீங்கள் மலை மீது ஏறலாங்க. ரொம்ப அழகான அமைதியான சூழ்நிலையில் அமைந்திருக்கு. இன்றைக்கி சிவராத்திரி அப்படிங்கிறதால நிறைய கூட்டம், முதல் கால பூஜை. இதே நீங்கள் மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக அழகாக இருக்கும். அடுத்த முறை Chengalpattu டோல்கேட்டுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ போகும்போது முடிஞ்சால் இந்த கோயிலை பாருங்கள். Thank you.